அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் எதிர் எதிர்ச்சியாக தான் நான் அந்த வீடியோவை பார்த்தேன். நான் உன்னை பொண்டாட்டி வந்து இன்னொருத்தனோட தொடர்பில் இருந்தால் உன்னை விட்டுட்டு போனால் நீ எப்படி அவனை பிள்ளைகளை கொல்ற நீ? ம் மூன்று பிள்ளைகள். இந்த பிள்ளைகளோட முகத்தை பாரு. இந்த பிள்ளைகளோட முகத்தை பார்த்துட்டு முகத்தை பார்த்துட்டு நீ கழுத்தை அறுத்து கொண்டுகிறே நீ. ஒருவேளை உன் உண்மையிலேயே அந்த பிள்ளைகள் வந்து உனக்கு தான் பிறக்கலைன்னு வச்சுக்கோ. உனக்கு தான் பிறக்கல, பிறக்காமல் இருந்தால் கூட நீ எப்படி அந்த பிள்ளைகளை கொல்ல உனக்கு மனசு வந்துச்சு? ம் உன்னை பொண்டாட்டிக்கு இன்னொருத்தன தொடர்பாக இருந்தால் நீ கொல்ல வேண்டியது உன்னை பொண்டாட்டியை தான். நீ என்ன பொண்ணேனா பொட்ட நாயாடா நீ? ஆ பச்சிளம் குழந்தைகள் மூணு, எவ்வளோ எதிர்பார்ப்புகளோட அந்த பிள்ளைகள். ஆ அப்பா மாதிரி இப்படி தவறு செஞ்சால், அம்மா விட்டுட்டு ஓடினா அப்பா மாதிரி பிள்ளைகளை கொண்டா பிள்ளைகள் எப்படிடா அப்பா நம்பி இருக்குமே நீ இந்த உலகத்தில்? இதே மாதிரி எத்தனை சாரம் நடந்துக்கிற, எவ்வளோ சம்பவங்கள் இப்படி நடக்குது. ஏன் இப்படி நாய் வேலை செய்கிறீங்க நீங்கள்? ஆ மனசுன்னு ஒன்று இல்லையா அவங்களுக்கு? ஈனிறக்கம் இல்லையா அவங்களுக்கு? ஒரு நீங்களாம் மனித பிறவிதானா இல்லை வேறு என்னம்மா? உங்களுக்கெல்லாம் தண்டனை என்ன தண்டனை கொடுத்தாலும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்க நீங்கள்.